வணக்கம். நம் தமிழக அரசின் மிக முக்கியமான திட்டமானது தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தற்போது வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் இந்த உதவித்தொகையானது உயர்த்துவது குறித்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிப்பு வந்து ஒரு சில நேரத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுதான் இப்போ நம்ம என்னன்னு இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா விரைவில் இதற்கான அறிவிப்பை வந்து வெளியிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. என்னன்னா, தேர்தலுக்கு முன்னதாக இந்த தொகையை உயர்த்துவதன் மூலம் பெண்கள் வாக்காளர்களின் ஆதரவை தக்க வைக்க திமுக வந்து திட்டமிடப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு தகவலும் வந்து வெளியாயிருக்கு. வரும் வரும் பிப்ரவரி முதல் வாரத்தில் தமிழக அரசின் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ தேர்தல் நடைபெற உள்ள ஆண்டு என்பதனால முழுமையான பட்ஜெட்டுக்கு பதிலாக இந்த இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கு. ஸோ இந்த இடைக்கால பட்ஜெட்ல மகளிர் உரிமை தொகை உயர்வு மட்டுமின்றி புதிய நலத்திட்டங்கள், அரசு ஊழியர்களுக்கான சலுகைகள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் குறித்து முக்கிய அறிவிப்புகள் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக வைத்து இந்த பட்ஜெட் எதிர் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் வந்து தெரிவித்த வண்ணம் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ பெண்களுடைய அந்த பெண் வாக்காளருடைய அந்த ஓட்டை வந்து அவங்க வந்து பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் அப்படிங்கிறத அதிகரித்து அதனுடைய தொகையில் ஏதேனும் ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதாவது இந்த ஒரு அறிவிப்பானது நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் வழியாகவே வாயிலாகவே வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து வெளியாகிருக்கு. நன்றி.